முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழ் என்ற அந்த உணர்வோடு தமிழுக்கே முழுமையாக தம்மை அர்ப்பணித்து அவர் மேல நாட்டிலே படித்தாலும் கூட தன்னுடைய தாய்மொழியாம் இருக்கின்ற இன்னுயிராக இருக்கின்ற தமிழ் மொழி பட்டி தொட்டியெல்லாம் பரவ செய்தல் வேண்டும் என்ற வகையில் தினத்தந்தி என்ற அந்த நாளிதழை நிறுவி அதன் மூலம் பாமர மக்கள் கூட ஒரு தமிழ் கற்றார்கள் என்று சொன்னால் அந்த தினத்தந்தி நாளிதழை நிறுவிய ஐயா தமிழர் தந்தை சி ப ஆதித்தனார் அவர்களையே நிச்சயமாக சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா சி ப ஆதித்தனார் பொறுத்தவரை ஒரு அமைச்சர், அதே போன்று அவருடைய வரலாறு என்று சொன்னால் குறிப்பாக சட்டமன்றத்திலே அவர் சட்டமன்ற பேரவைத் தலைவராக இருந்த காலம் நிச்சயமாக யாராலும் அது மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாத வரலாற்று சாதனையாக இருக்கின்றது. ஏன் சொல்றேன்னு சொன்னா, பொதுவாகவே சட்டமன்ற சட்டமன்றம் சட்டமன்றம் என்பது ஒரு ஜனநாயகத்தில் நான்கு தூண்களில் ஒரு முக்கியமான தூணாக இருப்பது சட்டமன்றம். ஏன்னா அந்த சட்டமன்றத்தை ஒரு மேலை நாடுகள் உள்ளது போல, அதாவது House of Commons, House of Lords என்ற வகையிலே அரசியல் சார்பற்று அந்த நிலைக்கு சபாநாயகர் அந்தஸ்து வந்தவுடனேயே அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சபையை நடத்தி இன்றைக்கும் கூட எல்லோராலும் அறிஞர் பெருமக்களாலும் போற்றப்படுகின்றவராக நம்முடைய ஐயா தமிழர் தந்தை சி ப ஆதித்தனார் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக இன்றைக்கு சட்டப்பேரவைத் தலைவராக இருக்கின்ற திரு அப்பாவு அவர்கள் இன்றைக்கு அந்த பேரவைத் தலைவருடைய அந்த கண்ணியத்தையே குலைத்தவராக இன்றைக்கு இருக்கின்றார். குறிப்பாக பேரவைக்கென்று ஒரு மாண்புகள் உண்டு. ஆனால் அந்த மாண்புகளெல்லாம் காற்றிலே பறக்க விட்டு அதன் அடிப்படையில் ஒரு அரசியல்வாதி போல கருத்துக்களை சொல்லி இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டுகளிலே இன்றைக்கு ஏறிக்கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கழகத்தின் சார்பில் வழக்கறிஞர் பாபு முருகல் அவர்கள் வழக்கு தொடுத்து இன்றைக்கு அவருக்கு வந்து ஒரு அழைப்பு, அதாவது கோர்ட்டில் ஆஜராகி தான் ஆகணும் அப்படின்னு இன்றைக்கு வந்து இன்பதர் சிரிக்கிறார், ஆஜராக வேண்டும் என்ற வகையிலே அந்த ஒரு நீதிமன்ற உத்தரவு என்பது ஒரு சபாநாயகர் இதுவரையிலே இல்லாத ஒரு சபாநாயகருக்கு சபாநாயகர் இந்த மாதிரி வந்து ஒரு நீதிமன்றம் வந்து அழைத்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்து ஒரு சபாநாயகர், தற்போதைய சபாநாயகர் உள்ளாகிவிட்டார் என்று நினைக்கும் போது அந்த பேரவைத் தலைவருடைய அந்த மாண்பையே குலைத்து கண்ணியத்தை குலைத்த ஒரு பெருமைக்குரியவராக இன்றைக்கு வந்து சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இருந்து இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லியாக வேண்டும் என்பதை சொல்லி, எனவே அந்த வித்தியாசத்தை நான் சொல்லுகின்றேன். அந்த அளவுக்கு House of Commons, House of Lords என்று சொல்லக்கூடிய ஒரு பேரவைத் தலைவர். இப்போ எங்கள் நாங்களாம் நாங்களும் சட்டப்பேரவைத் தலைவர் அந்த காலகட்டத்தில் பொதுவாகவே அரசியல் பேசியது கிடையாது. ஆனால் தற்போதைய சபாநாயகர் அரசியல் பேசி ஒரு கழகத்தை வம்புக்கிழுத்து அதன் மூலம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அப்போதைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து இழிவுபடுத்துகின்ற வகையில் பேசியது இன்றைக்கு வந்து நீதிமன்ற படிக்கட்டில் ஏறுவது என்பது அந்த மாண்புக்கே ஒரு இலக்கணம் இல்லை என்பதுதான் இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நெக்ஸ்ட் கொஸ்டின். வேற என்ன இல்லையா? எதுவும் புரியா இல்லை. இப்போ இப்போ சென்னை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள். இன்னைக்கு சாலைகள் ஒரு பக்கம் குண்டு குழியுமா இருக்கு, ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மழைநீர் ஒரு நாள் மழைக்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே மழைநீர் தேங்கி இருக்கு. அந்த மழைநீர் வந்து போகக்கூடிய அளவுக்கு வாய்க்கால்கள் இணைக்கப்படல, தூர்வாரப்படல. சாலைகள் குண்டு குழியுமா இருந்து நிறைய விபத்துகள். குறிப்பாக சமீபத்தில் கோயம்பேடுல ஒரு பெண்மணி அந்த குண்டு குழிமால உள்ள அந்த இதில் வந்து வண்டி போய் அதுலேருந்து தூக்கி எறியப்பட்டு ஒரு பெரும் வாகனத்தில் அடிபட்டு செத்ததெல்லாம் ரொம்ப மனசு வந்து சங்கடப்படக்கூடிய ஒரு கவலைப்படக்கூடிய வேதனைப்படக்கூடிய விஷயம். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போது இருக்கின்ற சென்னை மாநகராட்சி நிர்வாகமோ குறிப்பாக மேயரோ துணை மேயரோ வந்து அவர்கள் வந்து கண்டுகொள்வது கிடையாது.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று இருபதாவது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தற்போதைய சபாநாயகர் நீதிமன்றத்தின் படி ஏறி வருகிறார் என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் அவர் பேசியதை பின்னர் வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இதில் ஒன்றா பார்த்தீங்கன்னா வந்து இந்த லிப்ஸ்டிக் பிரச்சனை இன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனை. இப்போ மேயர் பிரியா வந்து அவங்களுக்கு மனு கொடுக்க போனா கூட லிப்ஸ்டிக் யாரும் போட முடியாது போல இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்னால அவங்க கனவுல வந்து பெரிய எதிரியா இன்னைக்கு பார்க்குற அளவுக்கு. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அது அந்த வைஜெயந்தி மாலாவும் இந்த பத்மினியும் ஒரு ஆட்டம் வரும் இல்லையா, நடனம் வரும் இல்லையா, அதில் ஒருத்தர் பாடுவாங்க. என்ன பாடுவாங்க? இன்னொருத்தி நிகராகுமோ எனக்கு இன்னொருத்தி நிகராகுமோ, இடி இடித்தால் மழையாகுமோ பேதை பிணை இடி இடித்தால் மழையாகுமோ இன்னொருத்தி நிகராகுமோ. அந்த மாதிரி நீ எனக்கு நிகரா, அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு லிப்ஸ்டிக் கூட இன்னைக்கு வந்து ஒரு அடிப்படையான விஷயம், இந்த பெண்கள் லிப்ஸ்டிக்ன்றது, அதை கூட இன்னைக்கு வந்து பூசக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு தடை போடுகின்ற வகையில் அந்த அம்மா தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்றது பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு பிரச்சனைலாம் பண்ணும்போது அடிப்படை விஷயமாக இருக்கின்ற அடிப்படை கட்டமைப்பு வசதி சென்னையில அதுல கவனம் செலுத்தாம சென்னை மாநகராட்சியில கமிஷனுக்கும் இந்த லிப்ஸ்டிக் அடிச்சவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து பிரச்சனையா இன்னைக்கு இருக்கு ஒரு நிலைமை இருக்கு.
அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைய விடாமல் ஓபிஎஸ் அணி தடுப்பதனால தான் அதிமுக தொடர் தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்குன்னு ஓபிஎஸ் ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டு போயிருக்காரு.
இல்லை, இப்போ அவருக்கு ஏற்கனவே பொதுச்செயலாளர் பதில் கொடுத்துட்டாரு. திருப்பி திருப்பி அரைச்சமாவும் அரைக்க வேணாம். அதனால வந்து அதை பற்றி நான் பேச விரும்பல. ஓகே,
ஆளுநர் மாளிகையில நடைபெற்ற நிகழ்ச்சியில கூட நீங்களும் ஓபிஎஸ் பார்த்தப்போ ஒன்னா உட்காராம முகத்தை முகத்தை திருப்பிக்கிட்டு அந்த படலாம் விமர்சனம்.
எங்க எங்க பார்த்தீங்க நீங்க?
ஆளுநர் மாளிகையில ஓபிஎஸ் உங்க பக்கத்துல போய் நீங்க பார்க்க கூட இல்லையா, சிரிக்க கூட இல்லையா?
ஆளுநர் ஆளு ஆமா, எதுக்கு கட்சிக்கு எல்லாம் துரோகம் பண்ணிட்டு கட்சிக்காரங்களாம் வந்து வெறுத்து ஒதுக்குகின்ற அப்படிப்பட்டவர்களோட முகத்திலே முழிக்கக்கூடாது.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று இருபதாவது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்னும் சற்று நேரத்தில் மரியாதை செலுத்த வர இருக்கிறார். அதற்கு முன்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்கள் சந்தித்த அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று இருபதாவது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்கள் சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அப்போது தற்போது சபாநாயகர் அப்பாவு நீதிமன்றத்தின் படி ஏறி வருகிறார் என்றும் சென்னை மாமன்றத்தின் பெண் தபேதார் மாதவி அந்த லிப்ஸ்டிக் விவகாரம் குறித்தும் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் பேசியிருந்தார்.